Welcome to our channel. Today இன்றைக்கி என்ன பற்றி பார்க்க போகிறோம்னா த்ரீ எம் vac machine பற்றி பார்ப்போம். இந்த vac machine எதுக்காக யூஸ் பண்ணுறாங்கன்னு பார்த்தீங்கன்னா, உங்களுக்கு ஒரு சர்ஜரி ஆகி அந்த சர்ஜரி மூலயமா ஒரு புண்ணாக இருக்குன்னா அந்த புண்ணு ரொம்ப நாளாக ஆறாமையே இருக்குது, அதாவது ஹீல் ஆகாமல் இருக்குனாக்க அப்போது இந்த vac மிஷினை பயன்படுத்தும் போது மூலமாக அந்த புண்ணை வந்து சீக்கிரம் நம்ம ரெடி பண்ணிடலாம். அப்படி இல்லை ஒரு சிலருக்கு பார்த்தீங்கன்னா டயபெட்டிக் ஃபுட்டுன்னு சொல்லுவோம். அதாவது வந்து சுகர் லெவல் அதிகமானதுனால பார்த்தீங்கன்னா அந்த புண்ணாக இருக்கும். அந்த புண்ணு வந்து ரொம்ப நாளாக ஆறாமலே இருக்கும். அந்த மாதிரி இருக்கிறவங்களுக்கும் இந்த vac மிஷினை வந்து யூஸ் பண்ணுவாங்க. இது இல்லாமல் ஒரு சிலருக்கு பார்த்தீங்கன்னாக்கா ஒரு லைஃப்பில் எண்டு ஸ்டேஜில் இருப்பாங்க. ஏதாவது ஒரு ப்ராப்ளத்தினால ஒரு ஓப்பன் உண்டு, அதாவது அந்த இடத்துல ஸ்கின்னே இருக்காது. அந்த ஸ்கின்னு இல்லாத பிளேஸில் ஸ்கின் கிராஃப்டிங் பண்ணணும். இல்லை அப்படி இல்லைனாக்கா இந்த புண்ணு ஆறி ரெடி ஆகணும். அப்படி எதுவுமே நடக்கலை அப்படின்ற பட்சத்தில் என்னன்னாக்கா இந்த vac therapy use பண்ணலாம். இது vac தெரப்பின்னு சொல்லுவோம் இந்த மிஷினை வச்சு பண்ணுறது. இந்த vac தெரப்பியில் எதுவும் பெருசாக இல்லை. என்னன்னாக்க ஒரே ஒரு விஷயத்தை பண்ணுது இந்த vac machine, அதாவது செக்ஷன் பண்ணுது. செக்ஷன்னாக்கா ஒரு கண்டினியூஸாக வந்து சக் பண்ணிட்டுருக்கு. இதுதான் வந்து இதோட வேலை. இதில் வந்து நம்ம ப்ரெஷர் பண்ணும்போது சக் பண்ணும்போது நம்ம அந்த இடத்துல இருக்கிற பார்ட்டிகல்ஸு அழுக்கு எல்லாமே சக் பண்ணிடும். அப்புறம் ஏதாவது தண்ணி மாதிரி வந்துகிட்டே இருக்குது, நச்சு தண்ணிங்க அப்படின்னாக்கா அதையும் வந்து கண்டினியூஸாக ஸ்டக் பண்ணி சக் பண்ணிட்டே இருக்கும். இதுதான் இந்த மிஷினோட மெயின் ஃபங்க்ஷனு. இந்த மிஷின் மட்டும் ரெடி பண்ணிடுமான்னு கேட்டால் இந்த மிஷின் மட்டும் ரெடி பண்ணாது. இந்த மிஷினோட நிறைய திங்ஸ் இருக்குது, அதெல்லாம் வந்து யூஸ் பண்ணுற மாதிரி இருக்கும். இந்த மிஷின் பற்றி நம்ம இன்றைக்கி தெளிவாக பார்ப்போம். இந்த மிஷினோட என்னென்ன இருக்குதுன்னு பார்த்தோன்னா, இந்த மிஷினோட நம்ம கேனிஸ்டர்னு சொல்லுவோம், அந்த கேனிஸ்டர் யூஸ் பண்ணுற மாதிரி இருக்கும். அப்புறம் கிரானுலர் ஃபார்முன்னு சொல்லுவோம், அந்த கிரானுலர் ஃபார்மும் யூஸ் பண்ணுற மாதிரி இருக்கும். அதெல்லாம் பற்றி நம்ம தெளிவாக பார்ப்போம். சரி வாங்க, ஃபஸ்ட்டு இந்த மிஷினை பற்றி பார்த்துருவோம். இந்த மிஷினில் என்னென்ன ஃபெசிலிட்டி இருக்குதுன்னு பார்த்தீங்கன்னா, இந்த மிஷினை வச்சு நாலு வகையான therapy மெத்தட் இருக்குது இந்த கம்பெனியில் இன்வென்ட் பண்ணது. அந்த நாலு வகையான தெரப்பியும் இந்த மிஷினை வச்சு யூஸ் பண்ணிக்கலாம். ஃபஸ்ட்டு இந்த மிஷினில் இது வந்து three M vac machine, vac ultra அப்படின்ற வெர்ஷனு. இதில் பார்த்தீங்கன்னாக்க என்னென்னனாக்கா ஒரு டிஸ்பிளே கொடுத்துருக்காங்க. ஆன் சுவிட்சு, ஆஃப் சுவிட்சு சேம் இதே தான். லாங் ப்ரெஸ் பண்ணால் ஆன் ஆகும், லாங் ப்ரெஸ் பண்ணால் ஆஃப் ஆகும். செகண்ட் இது வந்து ஒரு சுவிட்ச் இருக்குது. இந்த சுவிட்ச் எதுக்காக யூஸ் பண்ணுற மாதிரி இருக்குனாக்க, இந்த இடத்துல நம்ம கேனிஸ்டர்னு ஒன்று போடுவோம். நான் அந்த கேனிஸ்டர் அப்புறம் காமிக்கிறேன். அந்த கேனிஸ்டர் போடும்போது இந்த சுவிட்சு ப்ரெஸ் பண்ணாங்கனாக்கா இங்கே வந்து பார்த்துங்க மெக்கானிசம் என்னன்னாக்கா, இந்த ப்ரெஸ் பண்ணாங்கன்னா இந்த இடத்துல உள்ளே போகும். அதாவது லாக்கிங் மெக்கானிசத்துக்கு இந்த சுவிட்ச் இருக்குது. அதாவது இதை வந்து ப்ரெஸ் பண்ணி நம்ம கேனிஸ்டர் போட்டுக்கலாம், ப்ரெஸ் பண்ணி கேனிஸ்டர் எடுத்துக்கலாம். ஒன் மோர் திங், அடுத்ததாக பார்த்தீங்கன்னா இங்கே சார்ஜர் கேபிள் இருக்குது. சார்ஜர் இது வந்து சார்ஜபிள் machine தான். இந்த சார்ஜபிள் மிஷினில் இங்கே வந்து சார்ஜர் கேபிள் இருக்குது. இதுதான் வந்து சார்ஜர் கேபிள். இந்த சார்ஜர் கேபிளில் ஏரோ கொடுத்துருக்காங்க, மிஷின்லேயும் ஏரோ மார்க் இருக்குது. நம்ம அதை பார்த்து இன்சர்ட் பண்ணிக்க வேண்டியது தான் சார்ஜரு. இப்படி தான் சார்ஜர் போடணும், ஓகேங்களா.
நெக்ஸ்ட் அடுத்ததாக என்ன இருக்குதுன்னு பார்த்தீங்கன்னா பேக் சைடில் பார்த்தீங்கன்னா நான் வந்து டேபிளில் வந்து லாக் பண்ணுற மாதிரி லாக்கிங் சிஸ்டம் கொடுத்துருக்காங்க. இதை வந்து நம்ம டேபிளில் லாக் பண்ணிக்கலாம். லாக் பண்ணிட்டுங்கன்னா நம்ம வந்து அப்படியே டேபிளில் லாக் பண்ணுற மாதிரி வச்சுக்கலாம். அதாவது பேஷண்ட்டாக இருக்காங்க, ஒரு கட்டிலில் படுத்துருக்காங்கன்னா அந்த கட்டிலில் வந்து சைடில் வச்சுக்கிற மாதிரி இந்த லாக்கிங் சிஸ்டம் இருக்குது. இப்படி வந்து கிளாம்ப் பண்ணிக்கலாம். இப்படி வந்து அன்லாக் பண்ணிட்டாங்கன்னா உள்ளே போயிடும். இது வந்து நெக்ஸ்ட்டு வந்து வேக்கில் வந்து வெராஃப்ளோன்னு ஒரு therapy இருக்குது. அந்த வெராஃப்ளோனாக்க ஒன்றும் இல்லை பெருசாக. என்னன்னாக்க இப்போது எக்ஸாம்பிளாக ஒரு ஆன்டிபயோட்டிக் கொடுக்கணும் வூண்டுக்கு, Wound வாஷ் கொடுக்குறதுக்கு அப்படின்ற பட்சத்தில் இந்த வெராஃப்ளோ therapy யூஸ் பண்ணுவாங்க. இந்த வெராஃப்ளோ therapy யூஸ் பண்ணும்போது இந்த கேனிஸ்டரு, கிரானுலர் ஃபார்ம் இது எல்லாமே டிஃப்ரெண்ட் ஆகும். இந்த கேனிஸ்டர் வெராஃப்ளோ தெரப்பியில் என்ன ஆகுனாக்கா ரெண்டு கனெக்ஷன் வர மாதிரி இருக்கும். அதாவது ஒரு இரிகேஷன் போயிட்டு வூண்டு சுத்தம் பண்ணிவிட்டு திரும்பவும் அது வந்து சக் பண்ணுற மாதிரி இருக்கும். இது ஒரு ரிப்பீட் சைக்கிள் மாதிரி இருக்கும். அந்த வெராஃப்ளோ therapy யூஸ் பண்ணும்போது இந்த ஸ்டாண்டு, ஐவி ஸ்டாண்டு மாதிரி யூஸ் பண்ணுறதுக்கு யூஸ் பண்ணுவோம், தேவைப்படும். அது எப்படின்னாக்கா இங்கே பார்த்தீங்கன்னா இது ஓப்பனிங் லாக் இருக்குது. இதை ஓப்பன் பண்ணிட்டு நம்ம ஃபுல்லாக ஹைட் பண்ணிட்டு நம்ம இதில் வந்து இரிகேஷன் பாட்டில் எக்ஸாம்பிளாக ஒரு என்எஸ்ஓ இல்லை ஒரு ஆன்டிபயோட்டிக்கோ அந்த மாதிரி இரிகேஷன் பாட்டில் போடலாம். இதில் மேக்ஸிமம் இந்த வெராஃப்ளோ தெரப்பிக்கு என்ன யூஸ் பண்ணுவாங்க, ஹைட்ரோசின் அண்டு மைக்ரோடைசின் இந்த மாதிரி சொல்யூஷன் தான் இதில் நம்ம யூஸ் பண்ணுவோம். அதை ஹேங் பண்ணுறதுக்கு இந்த ஐவி ஸ்டாண்ட் மாதிரி ஒரு ஸ்ட்ரக்சர் கொடுத்துருக்காங்க. இதை எப்படி க்ளோஸ் பண்ணுறதுன்னா same on same way சுவிட்ச் ஓப்பன் பண்ணிவிட்டு க்ளோஸ் பண்ணிக்க வேண்டியது தான். இவ்வளோ தான் இந்த மிஷினில் மெயினாக இருக்கிற திங்ஸு. நெக்ஸ்ட்டாக நம்ம இதை ஆன் பண்ணி என்னென்ன தெரப்பிஸ் இருக்குது, எதுக்கு யூஸ் பண்ணுறாங்கன்றதை பார்த்துருவோம். இதில் பார்த்தீங்கன்னா ஆன் பட்டன் இது தான். ஆன் பட்டன் ஆன் பண்ணாங்கன்னா லாங் ப்ரெஸ் பண்ணாங்கன்னா ஆன் ஆகும். இது ஆன் ஆகிறதுக்கு கொஞ்சம் நேரம் எடுத்துக்கும். இதில் பார்த்தீங்கன்னா என்னென்ன இருக்குதுன்னு வந்துடும் பாருங்கள். த்ரீ எம் வேக் அல்ட்ரா, இதில் பார்த்தீங்கன்னா வெராஃப்ளோ இருக்குது, vac therapy இருக்குது, பிரவீனா therapy இருக்குது, ஆப்திரா therapy இருக்குது. பிரவீனானாக்கா என்னன்னாக்கா அது ஒரு டிஃப்ரெண்ட்டான therapy. என்னன்னாக்கா சர்ஜரிலாம் ஆயிடுச்சு, ஸ்கின் இன்சிஷன் சைட்டில் பார்த்தீங்கன்னாக்க வெறும் இன்சிஷன் சைட்டில் மட்டும் நம்ம ட்ரெஸ்ஸிங் பண்ணி போடுற மாதிரி இருக்கும். அதுதான் பிரவீனா therapy. ஓகே, இது machine வந்து ஆன் ஆகிறதுக்கு கொஞ்சம் டைம் எடுத்துக்கும். ஏன்னா இது வந்து ஒரு ஆப் செட்டப் தான். இது செல்லோட டிஸ்பிளே எங்கே இருக்கோ அந்த மாதிரி தான் இருக்குது. இது கொஞ்சம் ப்ராசஸ் எடுத்துக்கும். மொ மொபைலே இன்கேஸ் ஓப்பன் பண்ணாங்கன்னா கூட அதுவே ஒரு கொஞ்சம் நேரம் டைம் எடுத்துக்கும். அந்த மாதிரி இந்த மிஷினும் கொஞ்சம் டைம் எடுத்துக்கும். ஓகேங்களா, இது ஆன் ஆகட்டும். ஓகே, இப்போ நம்ம இந்த மிஷினை பற்றி பார்த்துருவோம். machine ஆன் ஆகிடுச்சு. இந்த ஆன் ஆனதுக்கப்புறம் இதில் என்னென்ன இருக்குதுன்னு நம்ம பார்த்தோம்னா மெயினாக பார்த்தீங்கன்னா இங்கே தெரியும் கண்டினியூஸ் therapy, அப்புறம் குவாலிட்டி செக்லிஸ்ட். இது ரெண்டு செட்டிங்ஸ் இருக்குது. நம்ம இது வந்து நம்ம வந்து சர்வீஸ் டைமில் அவங்க மெயின்டைன் பண்ணுறது. இதுக்கு வந்து நம்ம எப்போவுமே போக தேவை வேண்டிய அவசியம் இல்லை. நம்ம இப்போ என்ன பார்ப்போம்னா கண்டினியூஸ் தெரப்பிக்கு போவோம். கண்டினியூஸ் தெரப்பிக்கு ஜஸ்ட்டு கிளிக் பண்ணியாச்சு, கண்டினியூஸ் therapy போயாச்சு. இப்போ இதில் என்ன இருக்குனாக்க சீல் செக். சீல் செக்குன்றது நம்ம எப்போ பண்ணணுன்னாக்க ஒரு வூண்டில் நம்ம ட்ரெஸ்ஸிங் பண்ணியாச்சு, அப்போ வந்து இந்த கேனிஸ்டர் எல்லாமே கனெக்ட் பண்ணிட்டோம். அப்போ வந்து நம்ம இந்த சீல் செக் கொடுத்தோங்கன்னா என்ன ஆகுனாக்க இந்த இடத்துல க்ரீன் கலர் லைட் வரும். க்ரீன் கலர் லைட் வந்துச்சுன்னா கம்ப்ளீட்டாக நம்ம வந்து பண்ண ட்ரெஸ்ஸிங் வந்து சக்ஸஸ்ஃபுல்லாக ஆயிருக்குன்னு அர்த்தம். இதுவே இந்த இடத்துல ஆரஞ்சு கலர் லைட் வந்து லீக் அந்த மாதிரி மெசேஜ் அலாரம் அடிச்சிச்சுன்னா என்னன்னாக்கா லீக் எங்கோ இருக்குது, ஏர் லீக் இருக்குன்னு அர்த்தம். அப்போ வந்து நம்ம இந்த மாதிரி லீக் ஆன டைமில் நம்ம vac therapy continue பண்ணாங்கன்னா என்ன ஆகுனாக்கா அந்த vac therapy hundred percent success ரிசல்ட்டை கொடுக்காது. எப்பவுமே இந்த சீல் செக் வந்து க்ரீனில் இருக்கணும். இந்த மாதிரி ஒயிட்டாக இருந்தால் நம்ம சீல் ஆகலைன்னு தான் காமிக்கும். ஓகேங்களா? இப்போ வந்து நம்ம எக்ஸிட் போயிடுவோம். இப்போ இதில் therapy செட்டிங்ஸ், therapy என்னென்ன therapy இருக்குன்னு ஃபஸ்ட்டு பார்த்துருவோம். therapy செட்டிங்ஸில் போனாங்கன்னா இதில் இருக்கிற அவைலபிளான தெரப்பிஸ் எல்லாம் இங்கே காட்டுது. பார்த்தீங்கன்னா VeraFlo therapy, vac therapy, Prevena therapy, app Apthera therapy, இந்த மாதிரி நாலு விதமான தெரப்பிஸ் வந்து இந்த vac machine மூலயமா நம்ம பண்ணிக்கலாம். இப்போ நம்ம எப்பவுமே வந்து நம்ம வெராஃப்ளோ வந்து பார்த்திங்கன்னா ரொம்ப ஆறாத புண்ணு இன்ஃபெக்ஷன் ஆகிருக்குன்னா அந்த மாதிரி கேசஸ்க்கு வந்து இந்த வெராஃப்ளோ therapy யூஸ் பண்ணுவாங்க. பிரவீனா therapy இன்சிஷன் லைனுக்கு யூஸ் பண்ணுவாங்க. இந்த ஆப் therapy பற்றி ஐடியா எனக்கு எதுவும் இல்லை, நான் அது தெரிஞ்சுட்டு நான் உங்களுக்கு அப்புறம் அப்டேட் பண்ணுறேன். ஓகே, இப்போ vac therapy பற்றி பார்ப்போம். vac தெரப்பின்றது தான் வந்து நம்ம மெயினாக எல்லா ஹாஸ்பிட்டலையும் மேக்ஸிமம் யூஸ் பண்ணுற vac therapy தான். நார்மலாக ஆறாவது புண்ணுனா vac பண்ணுங்க ரெடி ஆகிடும், vac therapy பண்ணிக்கோங்க, அப்போ வந்து சீக்கிரம் ரெடி ஆயிரும். ஒரு மூணு சிட்டிங்ஸ் vac therapy பண்ணுங்க, Wound சீக்கிரம் ரெடி ஆயிரும். மூணு சிட்டிங்ஸ்னால் ஒன்றும் இல்லை, ஒரு vac therapy பார்த்தீங்கன்னா மினிமம் வந்து ஒரு five days cycle, maximum five days சைக்கிள்னு நினைக்கிறேன். மினிமம் வந்து ஃபோர் டு த்ரீ டேஸ் சைக்கிளில் முன்னாடி சொல்லியிருந்தேன். கேனிஸ்டர், கேனிஸ்டர்னா என்ன அப்படின்றத பற்றி இப்போ நம்ம பார்ப்போம். இந்த கேனிஸ்டர்னால் ஒன்றும் இல்லை, நத்திங் பட் இதை பார்த்துக்கோங்க. இதுதான் கேனிஸ்டர். இது என்னன்னாக்கா சக் பண்ணுறதை வந்து இங்கே வந்து எடுத்துக்கும் அந்த மாதிரி ஒரு திங்ஸு டப்பி. இதில் என்ன இருக்குதுன்னு பார்த்தீங்கன்னாக்கா இதில் ஒரு நாப் லாக் இருக்குது, நாப் லாக் இருக்குது. இங்கே பார்த்தீங்கன்னா ஒரு ஸ்லாட் டைப் இருக்கும், அதை இன்சர்ட் பண்ணி ரொட்டேட் பண்ணுற மாதிரி வரும், லாக்கிங் டைப்பு இந்த மாதிரி தான் இருக்குது. இந்த கேனிஸ்டர் பார்த்தீங்கன்னா இது வந்து ஃபைவ் ஹண்ட்ரட் எம்எல் கேனிஸ்டர். இதுவே வந்து தௌசண்ட் எம்எல் கேனிஸ்டரும் இருக்குது. தௌசண்ட் எம்எல் கேனிஸ்டர், இது வந்து தௌசண்ட் எம்எல் கேனிஸ்டர். இது ரெண்டுமே வந்து சேம், அதாவது ஊண்டுலேருந்து என்ன நச்சு வருதோ அதை வந்து இதுக்குள்ளே கலெக்ட் பண்ணிக்கிற மாதிரி ஒரு மெக்கானிசம் இருக்குது. இது வந்து சக் பண்ணுற ஜார் மாதிரி. இது வந்து இது ரெண்டுமே five hundred M L, thousand M L availability இருக்குது. நெக்ஸ்ட்டு பார்த்தீங்கன்னா இதில் என்ன அடுத்த திங்ஸ் முக்கியமானது vac தெரப்பிக்கு அப்படின்னு பார்த்தோம்னாக்க இதை வந்து கிரான்லோ ஃபார்ம்னு சொல்லுவோம். கிரான்லோ ஃபார்மில் என்னென்ன இருக்குதுன்னு பார்த்தீங்கன்னா மூணு சைஸ் வரும். ஓகேங்களா? கிரான்லோ ஃபார்ம் ஸ்மால் ட்ரெஸ்ஸிங், நெக்ஸ்ட்டு பார்த்தீங்கன்னா மீடியம் ட்ரெஸ்ஸிங், அடுத்து பார்த்தீங்கன்னா லார்ஜ் ட்ரெஸ்ஸிங். இந்த மூணு சைஸுமே நம்ம இந்த பிளாக் கலர் ஸ்பாஞ்ச் இருக்குது பாருங்கள், இதுதான் வந்து எங்கே ஆறாத புண்ணு இருக்கோ அந்த இடத்துல வந்து யூஸ் பண்ணுவாங்க. அது மேலே வச்சு அப்ளை பண்ணுற மாதிரி வரும், ஸ்டிக்கர்ஸ் வரும், இந்த ஸ்டிக்கரை வச்சு அப்ளை பண்ணுற மாதிரி வரும்.
எங்கே ஆறாத புண்ணு இருக்கோ அந்த இடத்துக்கு யூஸ் பண்ணுற அந்த புண்ணோட அளவுக்கு தகுந்த மாதிரி நம்ம இந்த ஸ்பாஞ்சை வந்து நம்ம செலக்ட் பண்ணிக்கலாம். இது ஒவ்வொன்றுமே காஸ்ட் டிஃப்ரெண்ட் வரும், ஒவ்வொரு கிரானுலர் ஃபார்முமே காஸ்ட் டிஃப்ரெண்ட் வரும். அதனால் வந்து நம்ம என்ன சைஸ் தேவையோ அந்த சைஸ் மட்டும் எடுத்துக்கிட்டிங்கன்னா நம்ம இந்த vac தெரப்பியோட காஸ்ட்டை வந்து நம்ம கொஞ்சம் கம்மி பண்ண முடியும். அதே மாதிரி இந்த கேனிஸ்டர்லேயும் என்ன ஒரு பெனிஃபிட்னா, நம்ம இப்போ ஒரு சின்ன உண்டு நமக்கு வந்து கலெக்ஷன் கம்மியாக வருனாக்கா அப்போ வந்து இந்த ஃபைவ் ஹண்ட்ரட் எம்எல் எடுத்துக்கிட்டிங்கன்னா நமக்கு அப்போ வந்து இந்த காஸ்ட்டோட லிமிட் வந்து கொஞ்சம் கம்மியாகும். அதுக்கு தான் இந்த கேனிஸ்டர் வந்து டிஃப்ரெண்ட் டிஃப்ரெண்ட் அளவில் கொடுத்துருக்காங்க. இது வந்து ஒரு வகையான எரர். என்ன எரர்னாக்கா நம்ம வந்து கேனிஸ்டர் நம்ம போடலை, இது வந்து அலாரம் அடிக்குது. ஏன்னா கேனிஸ்டர் not என்கேஜ்ன்ட்டு ஒரு அலாரம் அடிக்குது. இந்த மாதிரி எந்த ஒரு எரர் வந்தாலுமே இதில் வந்து ஒரு பீப் சவுண்ட் வரும். அதை வச்சு ஏதாவது ப்ராப்ளம் இருந்தால் நம்ம பேஷண்ட் வந்து நமக்கு இன்ஃபார்ம் பண்ணாங்கன்னா நம்ம வந்து அந்த மாதிரி என்ன ப்ராப்ளம் இருக்குன்ட்டு ரெட்டிஃபை பண்ணுவோம். ஓகே, இந்த vac therapy வந்து எப்படி டிஃபர் ஆகுதுன்னா பார்த்தீங்கன்னாக்கா, vac therapy வந்து ஒரு டைம் இப்போ ட்ரெஸ்ஸிங் பண்ணி இன்றைக்கி vac therapy start பண்ணிட்டாங்கன்னா மினிமம் வந்து த்ரீ டு ஃபோர் டேஸ் டியூரேஷனில் நம்ம வச்சுக்கலாம். ஓகேங்களா? அட்லீஸ்ட் ஒரு ஒன் வீக் ஒரு டைமு நம்ம இந்த மாதிரி vac therapy பண்ணுற மாதிரி இருக்கும். மூணு சைக்கிள் பண்ணதுக்கப்புறம் நம்ம ஒரு நல்ல ரிசல்ட் பார்க்கலாம். என்ன அங்கே ரிசல்ட் இருக்குன்னு பார்த்தீங்கன்னா கிரானுலேஷன் ஃபார்ம் ஆகிருக்கும். அப்போ நம்ம வந்து நம்ம வேறு ஸ்கின் கிராஃப்டிங் பண்ணனாலும் Wound ஹீல் ஆகிடும். ஓப்பன் வூண்டாக இருந்தால் நம்ம இன்சிஷன் பண்ணி க்ளோஸர் பண்ணாங்கனாலும் Wound ஹீல் ஆகிடும். இதுதான் வந்து இந்த வே vac தெரப்பியில் மெயின் ப்ளஸ் பாயிண்ட்டு. ஓகே, இந்த நம்ம மற்ற தெரப்பியெல்லாம் பற்றி நம்ம பார்க்குறத விட vac therapy பற்றி இப்போ நம்ம பார்ப்போம் வாங்க. vac தெரப்பியில் என்ன இருக்குன்னு பார்த்தீங்கன்னா vac தெரப்பிக்குள்ளே போயிடுவோம். vac தெரப்பிக்குள்ளே போயாச்சு. இப்போ பார்த்தீங்கன்னா இங்கே therapy என்ன மாதிரியான தெரப்பின்றது இங்கே காட்டுது. அது வந்து title. Okay, target pressure. Target ப்ரெஷர்னாக்கா இப்போ உங்களுக்கு எவ்வளோ ப்ரெஷர் வேணும். இப்போ நம்ம வந்து இங்கே வந்து ப்ரெஷரை வந்து நம்ம டைரெக்டாக இன்க்ரீஸ் டிக்ரீஸ் பண்ணிக்க முடியும். பார்த்தீங்கன்னா இப்போ ஒன் டுவெண்ட்டி ஃபைவ் இருந்துச்சு, ஹண்ட்ரட் ஆகிடுச்சு, seventy five, fifty, twenty five. இப்போ மினிமம் இதில் வந்து பார்த்தீங்கன்னா ப்ரெஷரு எவ்வளோனாக்கா டுவெண்ட்டி ஃபைவ் எம்எம்ஹெச்ஜி. இவ்வளோ ப்ரெஷரில் கண்டினியூஸ் செக்ஸ் செக்ஷனை நம்ம கொடுக்க முடியும். ஓகேங்களா? நெக்ஸ்ட் இதில் மேக்ஸிமம் ப்ரெஷர் எவ்வளோ இருக்குன்னு பார்த்துப்போம். இதில் மேக்ஸிமம் ப்ரெஷர்னு பார்த்தீங்கன்னாக்கா டூ ஹண்ட்ரட் எம் எம்எம்ஹெச்ஜி இருக்குது. இதுதான் வந்து நம்ம மேக்ஸிமம் ப்ரெஷரு. இதில் பார்த்தீங்கன்னா நெக்ஸ்ட்டு வந்து நம்ம இதில் ப்ரெஷர் வந்து எவ்வளோ மெயின்டைன் பண்ணணும், மீடியம் ப்ரெஷராக, லோ ப்ரெஷராக, ஹை ப்ரெஷரான்றது இதில் வந்து நம்ம நெக்ஸ்ட்டு செட்டிங்ஸ் பண்ணிக்க முடியும். பட் இங்கே நம்ம வந்து டைரெக்டாக செட்டிங்ஸ் பண்ணிக்க முடியாது, அதுக்கு வந்து அட்வான்ஸ் செட்டிங்ஸ் தான் போகணும். அதே மாதிரி இதில் வந்து பார்த்திங்கன்னா மோடு கண்டினியூஸ் மோடா இல்லை இன்டர்மீடியட் மோடா அப்படின்றதையும் நாம் வந்து இங்கே செட் பண்ண முடியாது. நம்ம அட்வான்ஸ் செட்டிங்ஸில் தான் போகணும். இப்போ அட்வான்ஸ் செட்டிங்ஸில் போய்ட்டு நம்ம என்னென்னு பார்த்துருவோம். இப்போ அட்வான்ஸ் செட்டிங்ஸ் போகிறேன். அட்வான்ஸ் செட்டிங்ஸில் பார்த்தீங்கன்னா நம்ம இதில் வந்து எல்லா செட்டிங்ஸும் நம்ம பண்ணிக்க முடியும். அட்வான்ஸ் செட்டிங்ஸில் பார்த்தீங்கன்னாக்கா மினிமம் ப்ரெஷர் எவ்வளோ இருக்குது, மேக்ஸிமம் ப்ரெஷர் எவ்வளோ இருக்குது, இது எல்லாத்தையும் நம்ம வந்து இதிலே பார்த்துக்கலாம். அதாவது மினிமம் ப்ரெஷர் டுவெண்ட்டி ஃபைவ்லேருந்து இருக்குது. ஓகேங்களா? டுவெண்ட்டி ஃபைவ்லேருந்து மேக்ஸிமம் டூ ஹண்ட்ரட் ப்ரெஷர் இருக்குது.
இதில் வந்து பார்த்தீங்கன்னா இன்டெகிரிட்டி பார்த்தீங்கன்னாக்கா இன்டர் இன்டென்சிட்டி பார்த்தீங்கன்னாக்கா என்ன இருக்குனாக்கா லோ, மீடியம், ஹை. நம்ம ப்ரெஷர் வந்து என்ன மெயின்டைன் பண்ணுறோம் இன்டென்சிட்டியிலன்னு பார்த்தீங்கன்னா லோ ப்ரெஷர் வேணுமா, மீடியம் ப்ரெஷர் வேணுமா, ஹை ப்ரெஷர் வேணுமான்னு இதில் செக் பண்ணிக்கலாம். நெக்ஸ்ட்டு வந்து பார்த்தீங்கன்னா vac therapy மோடு என்னது, continuous mode or intermittent mode. கண்டினியூஸ்னால் கண்டினியூஸாக சக் பண்ணும், இன்டர்மிட்டன்ட்னா டிபிசி, அதாவது ஒரு டைம் வேரியேஷனில் ஒர்க் ஆகிற மாதிரி இருக்கும். அதாவது ஒரு டைம் செக்ஷன் பண்ணுற மாதிரியும் அப்புறம் கொஞ்ச நேரம் செக்ஷன் ரிலீஸ் பண்ணுற மாதிரியும் இந்த மாதிரி therapy இது. இதில் பார்த்தீங்கன்னாக்கா நம்ம இதுலேயும் டைம் வந்து சைக்கிள் செட் பண்ணுற மாதிரி இருக்கும். இதில் மினிமம் பார்த்தீங்கன்னா டூ டூ மினிட்ஸ், ஓகேங்களா. டூ மினிட்ஸ் சைக்கிள்லேருந்து மேக்ஸிமம் சைக்கிள் எவ்வளோ இருக்குன்னு பார்ப்போம், ஓகேங்களா. மேக்ஸிமம் டென் மினிட்ஸ் வரைக்கும் நம்ம சைக்கிளோட டைம் செட் பண்ண முடியும் இன்டர்மீடியன்ட்டில். அதாவது பத்து நிமிஷம் சக் பண்ணுற மாதிரியும் அந்த ரிமைனிங் பத்து நிமிஷம் வந்து நம்ம ரிலீஸ் பண்ணுற மாதிரியும் வச்சுக்கலாம். இல்லை இதில் என்ன வேரியேஷன் வேணும்னாலும் நம்ம வச்சுக்கலாம். இப்போ ரெண்டு நிமிஷத்துக்கு பத்து நிமிஷம், நாலு நிமிஷத்துக்கு பத்து நிமிஷம், அந்த மாதிரி எது வேணுமோ அது நம்ம வச்சுக்க முடியும். இதுதான் வந்து இந்த உள்ளே இருக்கிற செட்டிங்ஸு. இப்போ நாம் என்ன வேணுமோ இந்த செட்டிங்ஸ்லாம் பண்ணிட்டு ஓகே கொடுத்தோம்னா அது இங்கே வந்துடும், ஓகேங்களா. இங்கே பாருங்கள், ஃபிஃப்டி எம்ஜி ப்ரெஷர் செட் பண்ணியிருக்கோம், medium, intermittent, ten mm Hg, one minute cycle, ஓகேங்களா. சைக்கிள் ஃபால் டைம் வந்து ஒன் மினிட், அதாவது சைக்கிள் வந்து இன்க்ரீஸ் ஆகிறது ஆகும், ஃபால் மின் ஃபால் டைம் வந்து ஒன் மினிட்ல ஸ்லோவாக விழும், அப்புறம் திரும்பவும் ஒன் இன்க்ரீஸ் ஆகிடும். அதாவது இப்போ பத்து நிமிஷம் சக் பண்ணுறது ஒரு நிமிஷத்தில் சைலண்ட் ஆகிடும், திரும்பவும் பத்து நிமிஷம் சக் பண்ணும், திரும்பவும் ஒரு நிமிஷம் சைலண்ட் ஆகும். இதுதான் வந்து இந்த சைக்கிளோட எஃபெக்ட். நம்ம எவ்வளோ வேணுமோ அதை வந்து நம்ம செட் பண்ணிக்கலாம். இதுதான், ஓகேங்களா. இதுதான் மேக்ஸிமம் நம்ம vac machine எடுக்கும்போது எதுவுமே தெரியலன்றதை விட இந்த செட்டிங்ஸ் எல்லாம் தெரிஞ்சு வச்சுக்கோங்கன்னா நாமளே வந்து பார்த்துக்கலாம். இதில் மற்ற என்ன ஃபெசிலிட்டி இருக்குதுன்னு பார்த்தீங்கன்னா இங்கே ஒரு லைட் இருக்குது பாருங்கள். இந்த லைட் வந்து எந்த எரர் வந்தாலும், அதாவது leakage error, canister fill error, இந்த மாதிரி எந்த எரர் வந்தாலும் எரர் கோட்ஸ் வரும். அப்போ வந்து இந்த லைட்ஸ் வந்து பிளிங்க் ஆகும், ஓகேங்களா. நெக்ஸ்ட் இந்த மிஷினை நம்ம இப்போ ஃபங்க்ஷன் பண்ணி பார்த்துருவோம். இப்போ பார்த்தீங்கன்னா vac therapy one twenty five pressure medium கண்டினியூஸில் இருக்குது. நான் ஓகே கொடுக்குறேன். இப்போ பார்த்தீங்கன்னா machine வந்து ரன் ஆகுது. machine ரன் ஆகும் போது இது வந்து ஏன் இந்த ஆரஞ்சு கலரில் இருக்குனாக்க எந்த விதமான சீலும் ஆகலை, அதனால் ஆரஞ்சு கலர் இருக்குது, ஓகேங்களா. இது ஒயிட் கலரில் இருந்தால் அப்போ வந்து நம்ம ரன் பண்ணனால அந்த மாதிரி காட்டும். இதுவே இங்கே க்ரீன் கலரில் சேஞ்ச் ஆகும். இப்போ பாருங்கள், இப்போ வந்து க்ரீன் கலரில் சேஞ்ச் ஆகிருக்கும், ஓகேங்களா. இந்த மாதிரி க்ரீன் கலரில் சேஞ்ச் ஆகிருந்தால் நம்மளோட வேக்கு சக்ஸஸ் ஆகுதுன்னு அர்த்தம். ஏன் க்ரீன் க்ரீன் கலரில் சேஞ்ச் ஆயிருக்குன்னா இந்த இடத்துல காட்டுறேன் பாருங்கள். இதில் வந்து ரெண்டு நாப் இருக்குது. இதில் வந்து செக்ஷன் நடக்குது. இந்த இடத்துல நம்ம டச் பண்ணாங்கனாக்க இது வந்து செக்ஷன் ஆகிற பிளேஸ், ஓகேங்களா. கண்டினியூஸாக இப்போ ஒன் டுவெண்ட்டி ஃபைவ் ப்ரெஷரில் கண்டினியூஸாக செக்ஷன் ஆகிட்டுருக்கு, ஓகேங்களா. நெக்ஸ்ட்டு வந்து இது வந்து இதில் ஒரு சென்சார் இருக்குது. அதாவது அந்த கேனிஸ்டரில் ஃபங்க்ஷன் எப்படி இருக்குனாக்கா கேனிஸ்டரை ஹோல்ட் பண்ணி இப்படி சைக்கிள் ஆகிற மாதிரி இருக்குது. இதில் ரெண்டுமே செக்ஷன் தான், ஓகேங்களா? ப்ரெஷர் மெயின்டைன் பண்ணுற மாதிரி இருக்குது, ஓகேங்களா? இது ஒன்று மெயின் செக்ஷன். இது வந்து சென்சார், சீல் செக்கை வந்து டிடெக்ட் பண்ணுற சென்சார், ஓகேங்களா? இங்கே வந்து பார்த்தீங்கன்னா செக்ஷன் கண்டினியூஸாக ஆகிட்டு இருக்கு. இது ரெண்டுமே வந்து இங்கே டிடெக்ட் ஆகும். இதன் மூலயமா தான் நம்ம வந்து இந்த vac therapy seal ஆயிருக்கா இல்லையான்றதை கன்ஃபார்ம் பண்ண முடியும். இதுதான் வந்து continuous section. Okay, thank you. இது போல் மெடிக்கல் ரிலேட்டடான வீடியோவை கண்டினியூஸாக பார்க்கணும், அதாவது எக்யூப்மெண்ட் ரிலேட்டடான வீடியோவை கண்டினியூஸாக பார்க்கணுன்னா மறக்காமல் எங்கள் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. ஏதாவது சந்தேகம் இருந்தால், அந்த வீடியோவில் போட்ட எக்யூப்மெண்ட் பற்றி ஏதாவது சந்தேகம் இருந்தால் லை மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள், நான் உங்களுக்கு எக்ஸ்பிளைன் பண்ணுறேன். Thank you.